உலக உருண்டையில் இந்தியாவின் வரைபடத்தில் தென்னிந்தியாவில் உள்ள தமிழகத்தின் தென் மாவட்டமான திருநெல்வேலியில் வள்ளியூர் அருகே அழகப்பபுரம் கிராமத்தில் ஞான திரவிய நாடார் சந்தனமாளுக்கு இரண்டாவது ஆண்மகனாக பிறந்தவர்தான் இந்த வரலாற்று நாயகன். இந்த ஏழ்மையான குடும்பத்தில் முதலாவதாக பிறந்தவர்தான் பன்னீர்தாஸ் அண்ணாச்சி. குடும்பம் வறுமையில் வாடிய போது இரண்டாவதாக பிறந்தவர்தான் மரியம்மாள். மூன்றாவதாக ஆண் குழந்தை பிறந்தது. குடும்பத்தில்தான் சந்தோஷமில்லை, பெயரிலாவது சந்தோஷம் இருக்கட்டும் என்று அந்த குழந்தைக்கு சந்தோஷம் என்று பெயரிட்டனர். காலங்கள் சென்றன. தாயையும் தம்பியையும் சென்னைக்கு அழைத்துச் சென்றார் பன்னீர்தாஸ் அண்ணாச்சி. சைதாப்பேட்டையில் உள்ள டீக்கடை ஒன்றை அறுநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாய்க்கு ராமச்சந்திர ஐயரிடம் இருந்து விலைக்கு வாங்கினார்கள். டீக்கடை வியாபாரம் சூடு பிடித்தது. டீ போடுவதில் தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி கொண்டார் சந்தோஷம். அதிகாலையில் எழுந்து முன்னாள் முதல்வர் காமராஜர் உட்பட பல முக்கிய பிரமுகர்களின் இல்லங்களுக்கு தினத்தந்தி செய்தித்தாளை போடுவார் சந்தோஷம். பின்பு ஒரு முறை தீபாவளிக்கு காமராஜரிடமிருந்து ஒரு ரூபாய் பரிசாக பெற்றார் சந்தோஷம். வாலிப வயது அடைந்த சந்தோஷத்திற்கு பிலோமினாளுடன் திருமணம் நடைபெற்றது. கூட்டு குடும்பமாக வாழ்ந்தனர். வாழ்க்கையில் ஓரளவு வசதியும் அடைந்தனர். இல்லற வாழ்வின் சாட்சியாக தம்பதியினருக்கு நான்கு மகள்கள் ஒரு மகன் பிறந்தனர். விஜிபி என்ற நிறுவனத்தை பன்னீர்தாஸ் அண்ணாச்சியும் சந்தோஷமும் உருவாக்கினார்கள். இந்தியாவில் முதல் முறையாக தவணை முறை திட்டத்தை இந்த சகோதரர்கள்தான் அறிமுகப்படுத்தினார்கள். தவணை முறை திட்டம் மூலமாக விஜிபி நிறுவனம் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமடைந்தது. மர்ஃபி ரேடியோ விற்பனையில் புதிய முறைகளை கையாண்டு இந்தியாவிலேயே அதிகமாக விற்பனை செய்ததில் விஜிபி நிறுவனத்திற்கு பரிசுகளும் விருதுகளும் கிடைத்தன. வியாபாரத்தில் நேர்மையை கடைபிடித்தவர்கள் ஒருபோதும் தோற்றுப்போனது இல்லை. அதேபோல பல ஏக்கர் நிலம் உள்ளவர்களிடம் நிலத்தை வாங்கி அதை பல மனைகளாக பிரித்து தவணை முறையில் வியாபாரம் செய்தனர். பன்னீர்தாஸ் அண்ணாச்சி ஒரு மிகப்பெரிய பொழுதுபோக்கு பூங்காவை உருவாக்க தீர்மானித்தார். விஜிபி பொழுதுபோக்கு பூங்காவை உலக தரத்திற்கு உயர்த்தினர். இன்று விஜிபிக்கு வந்து செல்பவர்கள் மகிழ்ச்சி மட்டுமின்றி மன அமைதியுடனும் செல்கின்றனர். காரணம், விஜிபி இயற்கையோடு பிணைந்துள்ளது.
தமிழுக்காக விஜிபி உலக தமிழ்ச்சங்கம் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு சென்னையில் முதல் மாநாட்டை தொடங்கிய அவர் தொடர்ந்து அந்தமான், மதுரை, தென்னாப்பிரிக்கா, ரிஷிகேஷ், மலேசியா, அமெரிக்கா, நவி மும்பை, விசாகப்பட்டினம் மற்றும் ஆஸ்திரேலியா என்று பதிமூன்று மாநாடுகளை நடத்தியுள்ளார். ஐயன் திருவள்ளுவருக்கு விஜிபி தங்க கடற்கரை, தென்னாப்பிரிக்கா, Rishikesh, Malaysia, America, Navi Mumbai, Andaman, Visakhapatnam, Australia, சென்னையில் உள்ள இராணுவ பயிற்சி அலுவலகம் உட்பட தன் சொந்த செலவில் நிறுவியுள்ளார். மேலும் இலங்கைக்கு மட்டும் பதினாறு திருவள்ளுவர் சிலைகளை வழங்கியுள்ளார். உலகமெல்லாம் திருக்குறளை பரப்பியதற்காக மட்டும் பத்து விருதுகளை பெற்றுள்ளார். அவற்றில் முக்கியமாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திருக்குறள் தூதர் விருதை முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam அவர்கள் வழங்கியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் தமிழக அரசின் திருவள்ளுவர் விருதையும் பெற்றுள்ளார். மேலும் பல்வேறு சேவைகளுக்காக தமிழக அரசின் கலைமாமணி விருது உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட விருதுகளை உலகின் பல்வேறு நாடுகளில் உள்ள தமிழ்ச்சங்கம் சார்பில் பெற்றுள்ளார். அதேபோல பல்வேறு தலைப்புகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களையும் எழுதியுள்ளார். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்ட கவிதைகளையும் எழுதியுள்ளார். இதோடு மட்டுமல்லாமல் சந்தோஷம் அண்ணாச்சிக்கு கவிஞராக, எழுத்தாளராக, பாடகராக, கர்நாடக சங்கீத வித்வானாக, நடிகராக என்று பல்வேறு முகங்கள் உண்டு. கடின உழைப்பும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும், மேலும் தான் மட்டுமல்லாமல் சமூகமும் வளர வேண்டும் என்ற எண்ணமும் தான் சந்தோஷம் அண்ணாச்சியை வாழ்க்கையின் உச்சத்திற்கு கொண்டு சென்றுள்ளது. சந்தோஷம் அண்ணாச்சி இன்னும் பற்பல சாதனைகள் புரிய வேண்டும்.
தமிழகத்தின் தென்கோடி தமிழ்குமரி எல்லை, அந்த திருக்குமரி பெற்றெடுத்த தீந்தமிழின் பிள்ளை. தமிழகத்தின் தென்கோடி தமிழ்குமரி எல்லை, அந்த திருக்குமரி பெற்றெடுத்த தீந்தமிழின் பிள்ளை. தங்கமணி மண்டபத்தில் நீ பிறக்கவில்லை, நம் தாய் தமிழின் தாலாட்டில் தமிழ் மணக்கும் முல்லை. தமிழகத்தின் தென்கோடி தமிழ்குமரி எல்லை, அந்த திருக்குமரி பெற்றெடுத்த தீந்தமிழின் பிள்ளை.
உள்ளுவது எல்லாமும் உயர் உள்ளல், உதவுவதில் பரம்பாண்ட தமிழ் வள்ளல். உள்ளுவது எல்லாமும் உயர் உள்ளல், உதவுவதில் பரம்பாண்ட தமிழ் வள்ளல். தெள்ளியன சிந்தனையின் திருத்தோற்றம், தென்னவர்க்கு வழிகாட்டும் தமிழ் தோட்டம். தென்னவர்க்கு வழிகாட்டும் தமிழ் தோட்டம். வான்புகழும் வள்ளுவரின் சிறப்பெல்லாம் வையகம் முழுவதும் பரப்பியவர். தேன் தமிழின் தொண்டாலே இமயமன திசை வளர் புகழாலே நிலைத்தவராம். திசை வளர் புகழாலே நிலைத்தவராம். அறம் கூறும் வழியினிலே பொருள் சேர்த்தார், அனைவருக்கும் அதை வழங்கி புகழ் சேர்த்தார். மரம் தமிழின் புறவீரம் நிறைந்தவராம், பண்பதையை காத்திடவே பிறந்தவராம்.